ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதம்ப சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகா ஏழு எட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் தேங்காய். சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன், உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கிறேன், மிளகாயும் போட்டுக்கிறேன். நல்லா வதப்படட்டும். நல்லா செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். வெங்காயத்தை போட்டுக்கிறேன், இஞ்சி துண்டை போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளியை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினா போதும். தக்காளியை சேர்த்து வதக்கிக்குவோம். தக்காளி வதங்கிடுச்சு. தேங்காயை போட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். கொத்தமல்லியை போட்டுக்குவோம், புதினாவை போட்டுக்குவோம். இதே ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ஆறினோடனே உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம்.
இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தாளிச்சுப்போம். எண்ணெய் சூடாது, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு தாளிச்சுப்போம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.